மத்தேயு சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 15வது வசனம். கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். இது ரெண்டாவது சம்பவம், நல்லா கவனிச்சுக்கொள்ளும். இது யாரை குறிக்குது? கள்ள தீர்க்கதரிசிகள். ஆனால் இது குறிப்பாக யாருக்கு? பர்டிகுலராக போன விஷயம் பர்டிகுலராக ஊழியர்களுக்கு, இது பர்டிகுலராக விசுவாசிக்கு. அவங்க யாரு? கள்ள தீர்க்கதரிசிகள். ஆனால் எப்படி இருப்பாங்க? அவங்க பார்க்கறதுக்கு ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு வருவான். ஆட்டுத்தோல்னா என்ன? கிறிஸ்தவத்தை மேலே போத்திக்கிட்டு வருவான். ஊழியக்காரன் போர்வையில் வருவான். வந்து உனக்கு வந்துட்டு எதுக்காக வரான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் உள்ளத்திலோ பட்சிக்கிற ஓநாய். பட்சிக்கிற ஓநாய்னா என்ன? ரத்தம் குடிக்கிறவன், உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் எடுக்க வரவன், உன்னை சாகடிக்க வரான், உன் ஆவிக்குரிய வாழ்க்கை செத்து போக வரான். இன்னைக்கு நிறைய விசுவாசிகள், குறிப்பாக நான் இப்படி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்கொள்ளாதீங்க, குறிப்பாக சபைக்கு தெரியாமல் ஊழியர்களை வீட்டில் ஏற்றுறவங்க, இவங்களை வந்து விசிட்டிங் பாஸ்டர்ஸ் நம்ம சொல்லலாம். வெளிநாட்டில் அப்படி ஒரு டேர்ம்ஸ் உண்டு, விசிட்டிங் பாஸ்டர்ஸ். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஊழியர்களுக்கே தெரியாமல் வீட்டுக்கு போவாங்க, ஒவ்வொரு வீடாக போவாங்க. போய் அந்தந்த வீட்டில் போய் எதையாவது பட்சிக்கிறவங்க இவங்க. இவங்களை நம்புகிற ஒரு கூட்டம் இருக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, 10 விஷயத்தை வரிசையாக சொல்லுவாங்க. 10 விஷயத்தை வரிசையாக சொல்லுவாங்க. இப்படி சொல்ல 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 அந்த 10ல் 1 2 நடக்கும். நடக்க ஆரம்பிக்கும் பாருங்க. அதுக்கப்புறம் இவங்க அவங்கள முழுமையாக நம்ப தொடங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க சொல்கிறது எல்லாமே அவங்களுக்கு வேத வாக்காக மாறிடும். சபையில் சொல்கிறது கூட இவங்களுக்கு எடுபடாது. சபையில் ஊழியக்காரன் போதிக்கிறத கூட இவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நேராக போய் அந்த கள்ள தீர்க்கதரிசிக்கிட்ட, எங்கள் பாஸ்டர் இப்படியெல்லாம் சொல்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அவர் என்ன சொல்லுவான் தெரியுமா? அவன் பட்சிக்கிற ஓநாய். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, எந்த ஒரு ஊழியமும் சில முக்கியமான அடிப்படை தகுதிகளை கொண்டதாக இருக்கணும். நம்பர் 1, உன்னை இயேசு பக்கம் திருப்புறதாக இருக்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட். உன்னை இயேசுவை தெரிவிக்கிறதாக இருக்கணும். இயேசு பக்கம் உன்னை திருப்பணும். இது நம்பர் 1. நம்பர் 2, எந்த ஒரு சரியான ஊழியமும் ரட்சிக்கப்படுகிறவர்களை சபைக்கு நேராக திருப்பணும். சபைக்கு நேராக திருப்பாம தனக்கு நேராக திருப்பிக்கிட்டு, தன் ஊழியத்துக்கு நேராக திருப்பிக்கிட்டு உன்னை வச்சு யூஸ் பண்ண நினைக்கிற எந்த ஊழியமும் தேவனிடத்திலிருந்து வந்தது கிடையாது. சில ஊழியர்கள், நான் நேரடியாகவே சொல்வேன், சில ஊழியர்கள் உங்களை சபை பக்கம் திருப்புறதே கிடையாது. அவர்கள் உங்களை தக்க வைத்துக் கொள்ளுகிறார்கள்.
ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்தார். நீங்க பாருங்க, ஒரு எவாஞ்சலிஸ்டாக இருக்கிறான் பிலிப்பு. பிலிப்பினுடைய சுபாவம் ஒரு எவாஞ்சலிஸ்டினுடைய சுபாவம். அவனுடைய வேலை என்ன? வரான், அவன் போதிக்கிறான், அந்த காந்தாக மந்திரிக்கு வேலையை முடிக்கிறான். முடிச்ச உடனே அடுத்து அவன் செய்கிற வேலை என்ன தெரியுமா? நேரடியாக அந்த காந்தாக மந்திரிக்கும் அவனுக்கும் நடுவில் தொடர்பு விட்டு போகுது, காணாம போயிட்டான். அதோடைய அர்த்தம் என்ன? இதுக்கப்புறம் அவன் சபைக்கு போயிடணும், சபையில் கொண்டு போய் சேர்த்துறணும். இன்னைக்கு நம்ம என்ன செய்கிறோம்? சபையில் கொண்டு போய் ஆத்மாவை சேர்க்கறதே கிடையாது. முதல்ல நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, பழைய ஏற்பாட்டில் சபை செட்டப் உடைக்கப்பட்டது. அதாவது ஆசாரிப்பு கூடாரத்துக்கு வருஷத்துக்கு இத்தனை தடவை வரணும்னு இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சமாக மாறுச்சு. ஓய்வு நாள் தோறும் கூடி வரணும்னு இருக்குது, அது கொஞ்சம் கொஞ்சமாக போச்சு. இப்போ ஆண்டவர் புதிய ஏற்பாட்டில் சபை செட்டப்பை உருவாக்கி இருக்கிறார், மணவாட்டி செட்டப். சபைதான் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படும். சபையின் பக்தி விருத்திக்கு ஏதுவாகத்தான் 5 வகையான ஊழியம். நல்லா கவனிச்சு பாருங்க, பவுலா இருக்கட்டும், அல்லது பர்னபாவாக இருக்கட்டும், பேதுருவாக இருக்கட்டும், யோவானாக இருக்கட்டும், அவர்கள் சபையை உருவாக்கி சபைக்குத்தான் போய் பிரசங்கம் பண்ணினார்கள், சபைக்குத்தான் வாழ்த்து தெரிவிக்கிறார்கள். எழுதப்பட்ட எல்லா நிருபங்களும் சபைக்கு எழுதப்பட்டது. ஆவியானவர் சபைக்குத்தான் வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதினார். இன்னைக்கு சபை செட்டப்பை உடைக்கிற எந்த ஊழியமும் தேவனிடத்திலிருந்து வந்தது கிடையாது. சபையினுடைய செட்டப்பை உடைக்கிறது. இந்த ஆட்டுத்தோல் போர்த்திய ஓனாய் இருக்குதே, இதோடைய ஒரு பயங்கரமான ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? உங்களை சபையை விட்டு பிரிக்கும். சபையை விட்டு பிரிக்கிற எந்த ஊழியமும் தேவனிடத்திலிருந்து வந்ததே கிடையாது. அது பார்க்கறதுக்கு ஸ்பிரிச்சுவலாக இருக்கும். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஏன் ப்ராஃபஸி கூட சொல்லும். ஏன்னா அதுக்கு பேரே கள்ள தீர்க்கதரிசி. அது சொல்றதுல 10ல் 2 நடக்கும், 8 நடக்கும். இவங்க 10ல் 8 நடந்தால் அவர் தீர்க்கதரிசி கிடையாது. 10ல் 10 நடக்கணும், அவர் தான் தீர்க்கதரிசி. இன்னைக்கு நீங்க அங்கே தான் மிஸ்டேக் பண்றீங்க. குறி சொல்லுகிறவர்களுக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் என்ன வித்தியாசம்? குறி சொல்லுகிறவன் 10 சொல்லுவான், 2 நடக்கும், 3 நடக்கும், 4 நடக்கும், 9 நடக்கும். ஆனால் 1 நடக்காது. நடக்கவில்லை என்றால் அது கர்த்தரிடத்திலிருந்து வந்ததல்ல. ஆனால் தீர்க்கதரிசி என்றால் கர்த்தரிடத்தில் வந்தவன் என்று சொன்னால் கர்த்தர் சொன்ன வார்த்தையாகிலும் வார்த்தையின் உறுப்பாகிலும் உறுப்பின் ஒரு எழுத்தாகிலும் ஒழிந்து போகாது. இன்னைக்கு கடைசி காலத்தில் இந்த மாதிரி ஆட்டுத்தோல் போர்த்திய ஓநாய்கள் உங்களை பட்சிக்க வருகிறார். இவங்க பண்ற முதல் வேலையே என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களை சபையை விட்டு பிரிப்பாங்க. தாங்கள் தக்க வைத்துக் கொள்வார்கள், தாங்கள் அவர்கள் தொடர்பிலே வைத்துக் கொள்வார்கள். அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நான் தான் பொறுப்புன்ற மாதிரி உருவாக்கிடுவாங்க, மாயையை உருவாக்கிடுவாங்க. உங்களுக்கும் ஒரு ஸ்பெஷல் கேர் எடுக்கிற ஆள் வந்தாருன்னு நீங்கள் நினச்சிப்பீங்க. நீங்கள் அப்படி தான் நினச்சிப்பீங்க, நமக்கு எதாக இருந்தாலும் இவர் இருக்கிறார், இவருக்கு ஃபோன் பண்ணலாம், இவர் நமக்கு நல்ல கவனிங்க. ஒரு ஆலோசனைக்கு ஒரு ஊழியக்காரனை கேட்கறது தவறே கிடையாது. அதே வேளையில் அந்த சபையை தவிர்த்து உனக்கு கொடுக்கப்பட்ட மேய்ப்பனை விடுத்து நீ ஒரு டிபெண்டபிளாக ஒரு ஆர்கனைசேஷனையோ அல்லது ஒரு சுவிசேஷகரையோ அல்லது ஒரு தீர்க்கதரிசியோ நீ பிடித்து கொள்ளுகிறாய் என்றால் உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை தப்பாக போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். சபை கூடி வருவதில் தான் கர்த்தர் சொல்லியிருக்கு. நீங்கள் சபைக்கு போங்க, அங்கே உங்களுக்கு தேவையான தீர்க்கதரிசனம் சொல்லப்படும். சில நேரத்தில் சில ஆலோசனைகள் உங்களுக்கு தேவையா, ஒரு சிலர் உங்களுக்கு தெரிஞ்ச ஊழியங்க இருக்காங்க, கேட்டுக்கோங்க, அதில் எந்த தப்பும் கிடையாது. அது வந்து இயல்பு. நம்ம இப்படி ஒரு இருக்கு, எனக்கு சொல்லிக் கொடுங்க, ஓகே ரைட், ஒரு டவுட் இருக்குது, அது வேற. இன்னைக்கு இப்படிப்பட்ட கள்ள தீர்க்கதரிசிகள், பட்சிக்கிற ஓநாய்கள், இவங்க வந்து உங்களை முதல்ல பிரிச்சுருவாங்க. ரெண்டாவது, இவங்க தேவனை விட்டு உங்களை பிரிப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அது தெரியாது, நீங்கள் தேவனை விட்டு பிரிச்சாங்கன்னு. எப்படி சொல்கிறீங்க? சபையை விட்டு பிரிக்கும் போது சபையை விட இவங்க முக்கியன்ற மாதிரி உங்களுக்கு காட்டுவாங்க. நீங்கள் அதனால தான் சபையை விட இவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க தொடங்குவீங்க. அதுக்கு 2-3 தீர்க்க தரிசனம் உதவும். அடுத்து என்ன செய்வாங்க தெரியுமா? பைபிள் வார்த்தையை விட அவங்க வார்த்தைக்கு உங்களை இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வைப்பாங்க. நீங்கள் வேதத்தின் பக்கமே திருப்புறதை விட அவங்க சொல்லுவாங்க, நான் சொல்கிறேன் இன்னைக்கு இது நடக்கும், இப்படி செய்யும், இப்படி பண்ணும், அதில் சிலது நடக்கவும் செய்யும். இதுதான் தேவனை விட்டு திருப்புதல். வேத வசனத்தை விட்டு, ஜபத்தை விட்டு அவங்க பக்கம் திருப்புவாங்க. அவங்க ஜபத்துக்கு அவங்க கூப்பிடுவாங்க. நான் சொல்கிறேன் செய்யுங்க, நான் பண்ணுறேன், நான் சொல்கிறேன் உங்களுக்கு இது செய்யுங்க, கரெக்டாக நடக்குமா நடக்காதா பாருங்க. இல்லை, உங்களை தேவன் பக்கம் திருப்புறவன் தான் ஊழியக்காரன். தன் பக்கம் திருப்புறவன் ஊழியக்காரன் அல்ல. இங்கே தேவனுக்கு தான் ஒர்ஷிப், இங்கே ஊழியக்காரனுக்கு ஒர்ஷிப் கிடையாது, ஹீரோ ஒர்ஷிப் கிடையாது. அப்படி யார் சபையை விட்டு வெளியே திருப்பி தேவனை விட்டு தன் பக்கம் திருப்பி தான் இம்பார்ட்டன்ஸாக உனக்கு தன்னுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வைக்கிறானோ அவன்தான் அந்த கள்ள தீர்க்கதரிசி, அவன்தான் அந்த ஓநாய். கடைசி காலத்தில் நமக்கு சின்ன வயசுலேயே ஸ்கூலில் ஒரு பாடம் சொல்லி கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா மாடும் ஒன்றா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு சிங்கம் எல்லா மாடும் ஒன்றா இருக்கும்போது ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும். அந்த சிங்கம் பண்ணுற ஃபஸ்ட்டு வேலை என்ன தெரியுமா? 4 மாடையும் பிரிக்கும், தனித்தனியாக பிரிச்சிடும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாடாக அடிக்கும். இவ்வளோதான் இந்த கதை தான் இந்த பட்சிக்கிற ஓநாய். இது என்ன பண்ணும் தெரியுமா? நேராக வரும்போது இங்கே ஆட்டு மந்தை 100 இருக்குது, 100க்குள்ளே போனால் 100 ஆடும் சேர்ந்து ஓநாயை க்ளோஸ் பண்ணிடும். அதனால் ஓநாய் என்ன பண்ணும் தெரியுமா? ஒரு ஆடை அப்படியே தனியாக கூட்டிகிட்டு வரும். கூட்டிகிட்டு வரதுக்கு அது பண்ணுற வேலை என்ன தெரியுமா? ஆட்டு தொல்லை போர்த்திக்கும், அப்படியே வரும். சில ஆடுகளை மேய்த்தவர்களுக்கு தெரியும், மேய்ப்பவர்களுக்கு தெரியும். செம்மறி ஆடு பார்த்தீங்கன்னு சொன்னால் கும்பலாக மேயும், வெள்ளாடு பார்த்தீங்கன்னா தனியாக மேயும். இந்த வெள்ளாட்டை ஈஸியாக நீங்கள் கூட்டிகிட்டு போயிடலாம் தனியாக, ஏன்னா அது தனித்தனியாக தான் மேயும். ஆனால் ஒரு வெள்ளாட்டை வச்சுக்கிட்டு மொத்த செம்மறி ஆட்டை கூப்பிட்டு வந்துடுவோம். காரணம், அந்த ஒரு ஆட்டுக்கு முன்னாடி எல்லா ஆடும் வரும், ஆனால் எல்லா வெள்ளாடும் ஒரு ஆட்டுக்கு பின்னாடி வராது. அப்போ என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஓநாய் என்ன பண்ணும், அப்படியே தனியாக கூட்டிகிட்டு வரும். தனியாக கூட்டிகிட்டு வந்து சபையை விட அவங்க முக்கியன்ற மாதிரி உனக்கு காட்டும். அவங்க ரொம்ப வேத அறிவு உள்ளவங்க மாதிரி காட்டும், அவங்கக்கிட்ட நிறைய ஞானம் இருக்கிற மாதிரி காட்டி தனக்குன்னு ஒரு டேட்டா பேஸை உருவாக்கும். அதற்கு பிறகு என்ன செய்யும் தெரியுமா? உன்னை கடிச்சு கொதற தொடங்கும். அந்த கடிச்சு கொதறது தான் அது சொல்கிறத நீங்கள் செய்யணும், நான் சொல்கிறேன். இப்போ கர்த்தரை விட அதுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க தொடங்குவீங்க, ஜபத்தை விட அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க தொடங்குவீங்க. ஒரு நாள் வரும், வீட்டில் ஏற்றின இவர் நம்மை பட்சிக்கிறாருங்கிற அறிவு ஒன்று உங்களுக்கு வரும். ஆனால் வருவதற்கு முன்பதாக நீங்கள் நிறைய காரியங்களை இழந்து போயிருப்பீர்கள்.
அப்படி வீட்டில் ஏற்றி தங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையும் பணத்தையும் அநேக காரியங்களையும் இழந்து போனவர்கள் அதிகம். அவங்க சொல்ல முடியாமல் இதில் அதிகமாக ஆண்களை விட பெண்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். அதிகமாக தங்கள் வீடுகளிலே ஊழியர்களை கொண்டு வந்து தங்க வைத்து கணவனுக்கு தெரியாமல் கொண்டு போய் காணிக்கையை கொடுத்து, கணவன் மனைவிக்கு தெரியாமல் கொண்டு போய் காணிக்கையை கொடுத்து, ஏன்னா இது ரெண்டு பேர்கிட்டையும் தனித்தனியாக பேசும். கணவன் மனைவியை பிரிச்சிரும், கணவனோட சேராதுன்னு சொல்லிடும். கர்த்தர் இணைத்ததை இது பிரிக்குது. ஆனால் இவங்களுக்கு அந்த அறிவே இருக்காது. ஆனால் ஸ்பிரிச்சுவாலிட்டியை யூஸ் பண்ணும். உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளரணும்னா, உனக்கு வரம் கிரியை செய்யணும்னா, கர்த்தர் உன்னை ஊழியத்தில் பயன்படுத்தணும்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேரக்கூடாது. நான் சொல்கிறதெல்லாம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற சம்பவத்தை தான் சொல்கிறேன். இது தீர்க்க தரிசனம்லாம் கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே நடந்து கொண்டிருக்கிற சம்பவம், அநேக நாடுகளில் நடக்கிற சம்பவம். You must be very careful. இது பட்சிக்கிற ஓநாய் உன் வீட்டுக்குள்ளே இருந்து உன் வீட்டை க்ளோஸ் பண்ணிடும். நான் சகோதரிமார்களுக்கு சொல்கிறேன், உன் கணவனுக்கு தெரியாத ஆவிக்குரிய வாழ்க்கை, ஆவிக்குரிய ஊழியர்களோட தொடர்பு என்பது ஒன்று கிடையவே கிடையாது. எதா இருந்தாலும் உன் கணவன்கிட்ட சொல்லிருங்க. கணவர்களுக்கு சொல்கிறேன், உன் ஆவிக்குரிய வாழ்க்கை வெளிப்படையாக இருக்கட்டும், உன் மனைவிக்கு தெரியட்டும், உன் மனைவியோடு கூட சேர்ந்து இருக்கட்டும். எப்போ உனக்கு தெரியாமல் அவங்க, அவங்களுக்கு தெரியாமல் நீனு அந்த நடுவில் இருக்கிற ஓநாய்க்கு தெரிஞ்சிருச்சோ, ரெண்டு பேரையும் பட்சித்துரும், ரெண்டு பேருடைய ரத்தத்தையும் குடிச்சிரும். இன்னைக்கு நிறைய பேருடைய ஆடுகள் இப்படித்தான் காணாம போச்சு. காணாம போய் பல காரியங்களை இழந்து போய் இன்னைக்கு ஆடுகள், இன்னைக்கு மேய்ப்பன் இல்லாத ஆடுகளாக மந்தைகள் சிதறி போய் கடைசியில் ஆண்டவரை விட்டே போயிட்டாங்க. ஆண்டவரை விட்டே போயிட்டாங்க. எனக்கு இந்த மாதிரி ஊழியர்களை விட எனக்கு ஆண்டவரே வேணாங்க, எனக்கு இந்த கிறிஸ்தவமே வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இடறதற்கு ஏதுவான கல்லாய் மாறி போன எத்தனையோ ஓநாய்கள் இருக்கிறது. அன்பு விசுவாசிகளுக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் வசனத்தை நேசிக்கிறவர்கள் என்கிறபடினால சொல்லுகிறேன், சபையை விட்டு பிரிக்கிற எந்த ஊழியமும் ஊழியம் அல்ல. தேவனை விட்டு தன் பக்கம் திருப்புகிற எந்த ஊழியனும் ஊழியக்காரனும் ஊழியங்களும் ஊழியமும் அல்ல, அது ஊழியக்காரனும் அல்ல. உன்னை ஒரு இடத்துல ஆவிக்குரிய இடத்துல கொண்டு போய் சேர்த்து உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கிற அதுதான் ஊழியம். ஒரு மெய்ப்பன் கையில் உன்னை ஒப்படைக்கணும். அவன் தான் தீர்க்கதரிசி, அவன் தான் எவாஞ்சலிஸ்ட். ஒரு மெய்ப்பன் கையில் ஒப்படைக்காமல் இந்த சபைக்கு போன்னு சொல்லாமல் தன் பக்கமே வச்சுக்கிட்டு நீங்கள் அங்கெல்லாம் போக வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி கடைசியில் அவனே பாஸ்டா மாறிட்டான்னு வச்சுக்கோங்க, அது அதை விட மோசமான ஓநாய், அழைப்பில்லாத ஓநாய், அது அழைப்பில்லாத மெய்ப்பன் ஒரு நாள் உன்னை நடுத்தருவில் விட்டுட்டு போயிடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. கடைசி காலத்தில் இப்படிப்பட்டவர்கள் எழும்பி இருக்கிறார்கள். அதனால தான் உங்களுக்கு எச்சரிப்பாக சொல்கிறேன், இவர்களை தெரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு மிக முக்கியமாக இந்த பகுத்தறிகிற வரம் வேணும். அவனை கூப்பிடும் போதே தெரியணும், சபையை பிரிக்கிற மாதிரி சொல்கிறானா இவன் கண்டிப்பாக ஊழியனாக இருக்க முடியாது.
ஒரு சபையில் பிரச்சனை இருக்குது, அந்த சபையில் இருக்க முடியல. எல்லா சபையிலையும் எல்லாராலும் ஒரு சிலருக்கு பிரச்சனை இருக்க தான் செய்யுது சபையில். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த சபையில் பிரச்சனை இருக்குது, உன்னை அடுத்த ஆவிக்குரிய சபையில் சேர்க்குறவன் தான் சரியான ஊழியக்காரன். அப்படியா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு என்ன ஞாயிற்றுக்கிழமையான நாங்கள் பார்த்துக்குறோம் உங்களை, நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு தன் பக்கத்தை தக்க வச்சுக்கிறான் பாருங்க. ஒரு சபை இல்லாதவன் அவன் கண்டிப்பாக தேவனிடத்துல வந்தவன் அல்ல. உன்னை பிரச்சனை இருக்குது, ஒரு போராட்டம் இருக்குது, சரி ஓகே, நீங்கள் என்ன செய்யுங்க, இன்னொரு சபைக்கு போங்க, பக்கத்தில் ஒரு ஆவிக்குரிய சபை இருக்குதா, நல்ல ஆவிக்குரிய சபை இருக்கா, இல்லை அவனுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஆவிக்குரிய சபை இருந்தால் இங்கே போங்க, இங்கே தொடர்ந்து போங்க, அந்த ஊழியக்காருக்கு ஒரு ஃபோன் பண்ணி நீங்கள் இவரை பார்த்துக்கோங்க, இவங்க இந்த பிரச்சனையோடு வந்திருக்கிறாங்க. அதுதான் நல்ல மெய்ப்பனுக்கு நல்ல ஊழியனுக்கு அழகு. அவன்தான் மந்தையை காக்கிறவன். மற்றவங்க தன் பக்கம் இழுப்பி வச்சுக்கிறானே, அது மந்தையை தப்ப விடாத ஓநாய்.